திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். குருதி புலால் என்பு தோணரம்புகள் கிருமிகள் மாலம்பி சீத மண்டிய குடர்நிணம் ரோமங்கள் மூலை என்பன பொதிகாய குடிலிடை ஓர் ஐந்து வேடர் ஐம்புலக அடவியில் ஓடுந்துர் ஆசை வஞ்சகர் கொடியவர் மா பஞ்ச பாதகம் செயகதனாலே. சுருதி புராணங்கள் ஆகமம் பகர் சரியை கிரியா வண்டர் பூசை வந்தனை துதியொடு நாடுந் தியானம் ஒன்றையும் முயலாதே. சுமடமதாய் வம்பு மால் கொளுந்திய திமிரரோடே பந்தமாய் வருந்திய துரிசர ஆனந்த வீடு கண்டிட அருள்வாயே. ஒரு தனிவேல் கொண்டு நீள் கிரௌஞ்சமும் நிருதரு மாவுங்கலோல சிந்துவும் உடைபட மோதுங்குமார பங்கய கரவீரா. உயர்தவர் மாவும் பரான அண்டர்கள் அடித்தொழுதே மண்பராவும் தொண்டர்கள் உளமதில் நாளுங்குலாவி என்புற உறைவோனே. கருதிய ஆரங்க வேள்வி அந்தனர் அரிகரி கோவிந்த கேசவன் திரு கழல் தொழு சீரங்கராஜன் அன்புரு மருகோனே. கமலனுமா கண்டலாதி அண்டரும் எமது பிரான் என்று தாழ் வணங்கிய கரிவனம் வாழ் சம்புநாதர் தந்தருள் பெருமாளே.